வணக்கம். போன வீடியோவில் நான் இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜின்னு போட்டுட்டு அதை என்னால் முழுசாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. கிட்டத்தட்ட சொல்லியிருந்தேன், அதில் இன்னும் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கிளியர் பண்ணலை. அதனால் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவை பாருங்கள், தயவு செய்து எல்லாரும் முழுசாக பாருங்கள். அந்த ஸ்ட்ராட்டஜியை உங்களுக்கு சொல்லிவிட்டு ஒரு சில பேர் கேள்வியும் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக அந்த கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன். இன்னொன்று என்னோடய ரிக்வெஸ்ட் என்னென்னா, எல்லா பேரும் வந்து வீடியோவை பார்க்குறீங்க கமாடிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, வீடியோவில் உள்ள கீழே கமெண்ட்ஸ்லேயும் வந்து பாருங்கள், உங்களுக்கு நிறைய விவரங்கள் தெரிஞ்சுக்கிறோம் உங்களுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். Because நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது இணையதளம், யூடியூப்பு இதெல்லாம் ஃபஸ்ட்டு வீடியோலாம் பார்த்து கற்றுக்கிற போது ஆங்கில சேனல்லேருந்து மற்ற மொழி சேனல்கள்லையும் அந்த வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் கீழே கமெண்ட்ஸில் உள்ளதை போய் படிப்பேன். அவங்களோட டிஸ்கஸில் நிறையா விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துக்கும் வீடியோ போட வேண்டிய அவசியம் எனக்கு இருக்காது. நீங்களே பார்த்து அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ கமெண்ட்ஸை போய் பாருங்கள், உங்களுக்கு டைம் கிடச்சா. ஒரு சில பேர் நல்ல நல்ல கேள்விகள் கேட்டிங்கன்னா வந்து அதுக்கு நான் பதில் சொல்லும்போது அதுக்கும் ஒரு வீடியோ போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ நல்ல நல்ல கேள்விகள் உங்களுக்கு தோணும் போது கண்டிப்பாக கமெண்டில் டைப் பண்ணி வைங்க. என்னால் முடியும் போது உங்களுக்கு நான் ரீப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் அது பல பேருக்கு வந்து உதவும். இதில் என்னோட அன்பான வேண்டுகோள் என்னென்னா, வந்து கேட்குறவங்க எல்லா பேரும் தமிழில் கேளுங்க. தமிழ்லனா தூய தமிழ்லாம் நீங்கள் டைப் பண்ணால் தங்கிலீஷ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிறைய பேர் அதில் தான் கேட்டிருக்கீங்க. அதேமாதிரி தங்கிலீஷில் கேளுங்க, ஆங்கிலத்தில் வேணாம். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வந்து தமிழில் தான் எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், தமிழில் கேளுங்க. நானும் தமிழ்லேயே உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அப்போ தான் எல்லா பேத்துக்கும் புரியும். ஏன்னா வந்து நம்ம தமிழில் வந்து கமாடிட்டியை பற்றி விரிவாக எந்த ஒரு சேனல்லையும் சொல்லலை. சொல்கிறாங்க, மேலாப்பில் சொல்கிறாங்க, அது கொஞ்சம் அது வந்து வேறு ட்ரெண்டில் பேசுகிறாங்க, அது எத்தனை பேத்துக்கு புரியும் அப்படின்னு தெரியலை. அதனால தான் சொல்கிறேன், தயவுசெய்து தமிழில் கமெண்ட் கேளுங்க. நிறையா பேர் வீடியோவை பார்க்குறவங்க கமெண்ட்ஸையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ வாங்க அந்த ஸ்ட்ராட்டஜியை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது இந்த சார்ட்டை தான் நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இந்த முந்தைய நாள் க்ளோஸ், அடுத்த நாள் ஓப்பன், இதெல்லாம் உங்களுக்கு சில பேர்த்துக்கு புரிகிறதுக்காக தான், ஃபர்ஸ்ட் கேண்டில் ஸ்டிக்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை சொன்னேன். இப்போ என்னென்னா எல்லாத்தையுமே மறந்துடுங்க. உங்கள் ப்ரோக்கரேஜ் கம்பெனி கொடுத்த சார்ட்டில் நீங்கள் காலையில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா, மார்க்கெட் ஓப்பன் ஆன பிறகு நீங்கள் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா, உங்கள் சார்ட்டை ஓப்பன் பண்ணீங்கன்னா 5 மினிட்ஸ் கேண்டில் ஸ்டிக்காக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், அதாவது 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 3 ஹேண்டில் ஸ்டிக் ஃபார்ம் ஆயிரும். அதில் மொத மொத ஃபார்ம் ஆன ஃபஸ்ட்டு ஹேண்டில் ஸ்டிக், அதாவது 10 மணிலேருந்து 10:05 வரையும் ஃபார்ம் ஆன ஃபஸ்ட்டு ஹேண்டில் ஸ்டிக்கை பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு ஹேண்டில் ஸ்டிக்கோட ஹை லோவையும் எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த ஃபஸ்ட்டு ஹேண்டில் ஸ்டிக் வந்து கிரீன் கலரில் இருந்துச்சுன்னா அன்னைக்கு ட்ரெண்டு படி நம்ம ஸ்ட்ராட்டஜி பை தான் நீங்கள் பண்ணணும். அல்லது அந்த ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக் ரெட் கலரில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்ட்ராட்டஜி படி அன்னைக்கு செல் தான் பண்ணணும். ஓகேவா? அந்த முதல் ஹேண்டில் ஸ்டிக் குருடாயிலா இருந்துச்சு அப்படின்னா 60 பாயிண்ட்டுக்கு மேலே ட்ரேட் ஆகிருக்கணும். அதாவது அந்த ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக்கோட ஹையில் இருந்து லோவை கழிச்சிங்க அப்படின்னா high rate minus low rate equal to 60 plus இருக்கணும். இருந்துச்சுன்னா அன்னைக்கு நீங்கள் ட்ரேட் பண்ணலாம் நம்ம ஸ்ட்ராட்டஜி படி. இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எது எதுக்கெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னா, குருடாயில் இது 100% ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து அலுமினியில் ஒர்க் ஆகும். அடுத்து சிங்கில் ஒர்க் ஆகும். அடுத்து லெட்டில் ஒர்க் ஆகும். அடுத்து நிக்கல் மினியில் ஒர்க் ஆகும். நிக்கல் மினியோ நிக்கலோ, சரிங்களா? மினின்னு சொன்னால் உடனே மினியில் ஒர்க் ஆகுமா மெகால ஒர்க் ஆகாதான்னு கேட்காதீங்க. கமாடிட்டி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ரெண்டுமே ஒன்று தான். நான் சொல்லும்போது அப்படி மாற்றி சொல்லுவேன், சரிங்களா? நிக்கல், லெட்டு, சிங்கு, அலுமினி, குருடாயில், இதில் ஃபுல்லாக இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகும், சரிங்களா? காப்பரில் ஒர்க் ஆகுமான்னு ஒரு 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 நண்பர் கேட்டிருந்தாரு. நான் இது வரைக்கும் காப்பரில் பண்ணினதில் வேணும்னா நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து காப்பரில் நடந்துச்சு அப்படின்னா ஒரு 4-5 தடவை வாட்ச் பண்ணிக்கோங்க. பேப்பர் ட்ரேடிங் பண்ணி நோட் பண்ணி வைங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 5வது 6வது தடவை நீங்கள் உண்மையிலேயே வந்து என்ட்ரி கொடுத்து பண்ணி பாருங்கள். ஓகேவா? நான் இது வரைக்கும் காப்பரில் பண்ணதில்லை. காப்பர், கோல்டு, நேச்சுரல் கேஸ் எல்லாம் இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து இது பண்ணது அமல்படுத்தி பார்த்தது கிடையாது, சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் இதை சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உடனே என்ட்ரி கொடுக்காதீங்க. நானாக இருந்தாலும் சரி, வேற எந்த ட்ரேடராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுத்தாங்கன்னா உடனே உங்க பணத்தில் போட்டு நீங்கள் என்ட்ரி கொடுத்துறாதீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு சொன்னாங்க இல்லை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு பேப்பர் ட்ரேடிங் பண்ணுங்க. ஒரு 4-5 தடவை அதே மாதிரி மார்க்கெட் நடக்குதா மூவ் ஆகுதான்னு செக் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் என்ட்ரி கொடுங்க. அதுதான் பெஸ்ட்டு. நான் அப்படி தான் செய்வேன். இன்னொரு விஷயம், நீங்கள் டெய்லி நைட்டு மார்க்கெட் முடியும் போது உங்கள் புரோக்கரேஜ் கொடுத்த அந்த சார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபுல் ஸ்க்ரீனாக வச்சு எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. டேட்டு போட்டு இந்த டேட்டில் எல்லாம் இப்படி மூவ் ஆயிருக்கு, இந்த டேட்டில் எல்லாம் இப்படி போயிருக்குன்னு டேட்டு போட்டு எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு ஃபோல்டர் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட 2 வருட சார்ட் இருக்குது, சரிங்களா?
நான் டெய்லி நைட்டு மார்க்கெட் முடியும் போது எல்லா பொருளையுமே நான் வந்து ஃபுல்லாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்குவேன். அப்போ தான் நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். மேபி உங்களால் டைம் கிடைச்சா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யாராவது ஒரு டிப்ஸ் சொல்லிக் கொடுக்கும்போது, ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் முந்தைய நாள் சார்ட்டில் போய் நீங்களே எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? முடிந்தால் இதை செய்யுங்கள். இந்த மாதிரி சார்ட்லாம் நீங்கள் காசு கொடுத்தும் வாங்கலாம், அதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதை எதுக்கு நம்ம செய்யணும்? நம்ம ஃப்ரீயாகவே நம்ம ஒரு கால் மணி நேரம் ஆகும், அவ்வளோதான். கால் மணி நேரம் ஒதுக்கணும்னா நம்மளே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் அதை பார்த்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? இப்போ குருடாயிலோட சார்ட் இதுன்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த சார்ட்டை வந்து நிக்கல்னு நினைக்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு இது குருடாயில் சார்ட்டுன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த சார்ட்டோட ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக்கை பாருங்கள், ரெட் கலரில் இருக்குது. அந்த ரெட் கலரோட ஹை வந்து 3065ன்னு வைங்க, லோ வந்து 3000 அப்படி இருக்குன்னு வைங்களேன். அப்போ 3065 மைனஸ் 3000 அப்படின்னு பண்ணிங்கன்னா சீக்வல்டு 65ன்னு வரும். அதாவது அந்த 5 நிமிட ட்ரேடிங்கில் 60 பாயிண்ட் மேலேயும் கீழேயும் ட்ரேட் ஆகிருக்கு. சாரி, 65 பாயிண்ட் மேலேயும் கீழேயும் ட்ரேட் ஆகிருக்கு. இப்போ ட்ரேட் ஆன அந்த சமயத்தில் இந்த சார்ட்டை பாருங்கள். நம்மளோட ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பயன்படுத்தியிருந்தாலும் கொஞ்சம் பயந்துருப்பீங்க மனதளவில். ஏன்னா நான் சொன்ன ஸ்ட்ராட்டஜிக்கு கொஞ்சம் அகைன்ஸ்டாக போன மாதிரி போயிருக்கு. ஏன்னா அந்த 5 நிமிட ஹேண்டில் ஸ்டிக்கை கையை கட் பண்ணி மேலே ஏறிடுச்சு. நம்ம இந்த இடத்துல செல் போட்டிருப்போம். இந்த ஹேண்டில் ஸ்டிக்கோட முக்கால்வாசி தூரத்தில் நீங்கள் வந்து செல் போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த ஹேண்டில் ஸ்டிக்கோட கையையும் கட் பண்ணி மேலே போயிருச்சு. கிட்டத்தட்ட அதுக்கு மேலே ஒரு 60 பாயிண்ட் அடிச்சிருக்கு. ஆனால் அடுத்த ஜஸ்ட் ஒரு 1.5 மணி நேரத்திலேயே நீங்கள் கொஞ்சம் பயப்படாமல் வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்துக்கோங்க நீங்களே. இதே தான் இப்போ இந்த சார்ட்டையே நிக்கல் சார்ட்டாகவே நம்ம கன்சிடர் பண்ணிக்கிட்டு அதே ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி பாருங்கள். பாருங்க, இந்த ஹேண்டில் ஸ்டிக் ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக்கோட லோ வந்து 825, அந்த ஹேண்டில் ஸ்டிக்கோட ஹை வந்து 832. ஸோ 7 ரூபா இந்த ஹேண்டில் ஸ்டிக்கில் ட்ரேட் ஆகிருக்கு. நமக்கு தேவை வந்து 60 பைசா ப்ளஸ்ஸு. ஆனால் இது 70 பைசா ட்ரேட் ஆகிருக்கு. சாரி, 70 பைசா இல்லை, 7 ரூபா ட்ரேட் ஆகிருக்கு. நிக்கலை கணக்கு பண்ணும்போது நமக்கு 6 ரூபாய்க்கு மேலே ட்ரேட் ஆகிருக்கணும். ஆனால் இது 7 ரூபா ட்ரேட் ஆகிருக்கு. ஸோ நம்ம ஸ்ட்ராட்டஜி படி இதில் வந்து நம்ம செல் போடலாம். இப்போ முக்கால்வாசி தூரம் நீங்கள் ஏறினதுக்கப்புறம் செல் போட்டிங்க அப்படின்னா அதை கடந்து மேலே 6 ரூபா மேலே ஏறி இருக்கு. ஏறினவுடனே நிறைய பேர் மனதளவில் கொஞ்சம் பயந்துட்டு வெளியில் வந்திருக்கலாம். ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ்லாம் ட்ரிக் ஆகிருக்கும். ஆனால் ஸ்டாப் லாஸ் போடாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், ஒரு 6 ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட் இருக்குது இதில்.
நான் சொல்கிற இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாக ஸ்டாப் லாஸ் எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து டெய்லி நடக்காது. அதை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. டெய்லி நடக்காது, ஓயாம அடிக்கடி நடக்காது. இது நடக்கிறதே ரேரு. இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும் போது மட்டும்தான் நம்ம என்ட்ரி கொடுக்குறோம். ஸோ அந்த இடத்துல நம்ம அடி வாங்க மாட்டோம் மேக்சிமம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து 100% ஒர்க் ஆகும்னு நான் சொல்லலை. 99%, அதாவது 99% ஒர்க் ஆகிருக்கு எனக்கு. அதனால தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறையா பேர் இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜி கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் நான் இதை எடுத்து சொல்கிறேன். மேபி என்னைக்காவது இதுக்கு அகைன்ஸ்டாக மார்க்கெட் போயிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அடுத்த ரெசிஸ்டன்ட் எது அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு செல் போட்டு அந்த செல்லில் வந்து நமக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும்போது இதில் லாஸ் ஆனதை அதில் சரி கட்டி ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை விட்டு வெளியில் வந்துடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி நமக்கு வரும்போது கண்டிப்பாக என்ட்ரி கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து இந்த மாதிரி வர்ற வட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து லாஸ் ஆகாது. ஏன்னா எனக்கு நான் இதில் வந்து லாஸ் ஆனதே கிடையாது. ஏன்னா நான் ஆசைப்படுறது வந்து மினிமம் ப்ராஃபிட்டுக்கு தான் நான் ஆசைப்படுவேன். ஸோ எனக்கு இதில் லாஸே வந்ததே கிடையாது. ஸோ நீங்களும் இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தும் போது மினிமம் ப்ராஃபிட்டை எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுங்க. சரி, இப்போ குருடாயில் சார்ட்டாக இருந்தாலும் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன், நிக்கல் சார்ட்டாக இருந்தாலும் எப்படி அனலைஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இது அலுமினி, லெட்டு, சிங்கு, இது மூணில் ஏதோ ஒரு சார்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக்கில் 70 பைசா ட்ரேட் ஆகிருக்கு. சரிங்களா? 70 பைசா. 70 பைசாவுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது? 700 ரூபா அமௌண்ட் வருது. ஸோ நமக்கு 60 பைசாவுக்கு ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிருக்கு. அதாவது ரூபா கணக்குப்படி சொல்லியிருந்தேன் போன சார்ட்டில், ரூபா கணக்குப்படி 600 ரூபாய்க்கு மேலே தான் ட்ரேட் ஆகிருக்கு. இப்போ இந்த சார்ட் வந்து ஒரு அலுமினி சார்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக் வந்து 70 பைசா ட்ரேட் ஆகிருக்கு அப்படின்னா சேம் தான், அதே மாதிரி தான் முக்கால்வாசி தூரம் வந்து மார்க்கெட் திரும்ப ஏறும்போது ஒரு செல் போட்டு வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ப்ராஃபிட் உடனே கிடைக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு அலுமினி சார்ட்டே வந்துருச்சு. அலுமினி சார்ட்டில் பாருங்கள், சார்ட்டில் காட்டுறது ஃபுல்லாக ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் எடுத்து நான் போட்டிருக்கேன். உடனே இந்த ஹேண்டில் ஸ்டிக்கை பார்த்துட்டு இது 60 பைசா ட்ரேட் ஆகலையே அப்படின்னு யாரும் கேட்டுறாதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் காட்டியிருக்கேன். 60 பைசாவுக்கு மேலே ட்ரேட் ஆனால் மட்டும் அலுமினி, லெட்டு, சிங்கில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணுங்கள். 60 பாயிண்ட் ப்ளஸ்ஸில் மொதல் ஹேண்டில் ஸ்டிக் ட்ரேட் ஆனால் மட்டும் குருடாயில் நீங்கள் என்ட்ரி கொடுங்க. 6 ரூபாய் ப்ளஸ்ஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஹேண்டில் ஸ்டிக் ட்ரேட் ஆகியிருந்தால் மட்டும் நிக்கலில் நீங்கள் என்ட்ரி கொடுங்க. இங்கே பார்க்குற யாருக்கிட்டையாவது ஓல்டு சார்ட்லாம் எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சார்ட் எடுத்து செக் பண்ணி பாருங்களேன். பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் ரீப்ளே பண்ணுங்கள். இதே மாதிரி நடந்திருக்கா, இதில் இல்லை இதுக்கு அகைன்ஸ்டாக நடந்திருக்கா அப்படின்னு பார்த்து எனக்கு சொல்லுங்கள். முடிந்தால் சொல்லுங்கள் யாராவது. ஏன்னா அது நிறையா பேர்த்துக்கு வந்து அந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போது அவங்க தெரிஞ்சுக்குவாங்க இது உண்மையா பொய்யா அப்படின்னு.
நண்பர் கமெண்டில் கேட்டிருந்தாரு, நீங்கள் இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணி நான் பார்த்ததில்ல, இது வரைக்கும் சொன்னதில் இண்டிகேட்டர் நீங்கள் யூஸ் பண்ணாதா தெரியலை, எப்படி ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. உங்களெல்லாம் குழப்பணும்னு நான் நினைக்கல. என்னையை பொறுத்தவரையும் இண்டிகேட்டர்ஸ்லாம் தேவையில்லை. நம்ம சார்ட்டை பார்த்து நல்லா அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்தாலே போதும். அது வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் இண்டிகேட்டர்ஸ் வந்து தேவையில்லாத செலவுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்படி ஃப்ரீயாக கிடைக்கிற இண்டிகேட்டர்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, மார்க்கெட் எப்படி மூவ் ஆகுதோ அப்படி தான் காட்டும். நடக்கிறதுக்கு முன்னாடி எந்த இண்டிகேட்டர்ஸும் அடுத்து இப்படி தான் மார்க்கெட் மூவ் ஆக போகுது அப்படின்னு பெர்ஃபெக்டாக காட்டினதே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லி கொடுத்ததில் எதுவும் உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க, நான் ரீப்ளே பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் ஈவினிங் 6:30க்கு மேலே ஒரு ட்ரேட் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அடுத்ததாக வெள்ளிக்கிழமைன்னு ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அடுத்ததாக செவ்வாய்க்கிழமைக்குன்னு ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இந்த ஸ்ட்ராட்டஜியும் நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் டெய்லி ட்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இது குரூடாயில் இன்வென்ட்ரி அப்படிம்பாங்க, சில பேர் டேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை நடக்கும், சில நேரம் வியாழக்கிழமை கூட அதை மாற்றிடுவாங்க. ஒரு வேளை புதன் இல்லைன்னா வியாழக்கிழமை நடக்கும், அதிகபட்சம் புதன்கிழமை நடக்கும். நைட்டு 8 மணிக்கு நடக்கும், சில நேரம் டைம் மாற்றிடுவாங்க, 8:30 மணிக்கு நடக்கும், சில நேரம் 9 மணிக்கு நடக்கும். இந்த இன்வென்டரியில் எப்படி ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, நீங்கள் வாரத்தில் ஒரே ஒரு லைவ் ட்ரேடாவது பண்ணி காட்டுங்க அப்படின்னு. மொதல் தடவை நீங்கள் பண்ணி காட்டுங்க ஒரு லைவ் ட்ரேடு அப்படின்னு ஒரே ஒரு நபர் சொல்லியிருக்காரு. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா மீதி மிச்சம் யார் பேருமே நீங்கள் யாரும் கேட்டதே இல்லை லைவ் ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு. சரி, அந்த நண்பர் கேட்டதுக்காக நான் லைவ் ட்ரேட் பண்ணுறேன். லைவ் ட்ரேட்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைவாலாம் என்னால் அப்லோட் பண்ண முடியாது. அந்த லைவ் ட்ரேட் கேட்ட நண்பருக்கும் ஒரு சில பேர்த்துக்கும் ஃபஸ்ட்டு கமாண்டில் அனுப்பிடுறேன். அதுக்கப்புறம் நான் வீடியோவாக கிரியேட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சொன்ன இந்த இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரே ஒரு சில நாள் நடக்காமல் போகலாம், அதுக்கு காரணமும் இருக்குது. போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஒரு 10-15 நாள் நல்லா பையிங்கில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் போய் அடுத்த நம்ம பண்ணக்கூடிய ஒரு நாளில் வந்து red colour candle stick first candle stick வருது. உடனே நீங்கள் அதை கணக்கு பண்ணி செல் பண்ணினீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கு பெரிய லாபமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு ஒரு சின்ன நஷ்டமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே தான் அப்படியே திருப்பி பார்த்தோம்னா மார்க்கெட் வந்து ஒரு 10-15 நாளாக நல்லா செல்லிங்கில் இருக்குது. நம்ம பண்ணக்கூடிய நாளில் மட்டும் ஃபஸ்ட் கேண்டில் ஸ்டிக் வந்து க்ரீன் கலரில் இருக்குது, 60 ப்ளஸில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ட்ரி பை கொடுத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் பைக்கு போகாமல் செல்லுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை நல்லா பை நல்லா நல்லா ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து மார்க்கெட்டில் பின்னணியில் உள்ளது, அதையும் நான் உங்ககிட்ட சொல்லணும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இந்த இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தும் போது கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணுங்கள்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முந்தைய ஸ்ட்ராட்டஜி வந்து கேரி ஃபார்வர்டு ஸ்ட்ராட்டஜி சொன்னேன் 2 வீடியோவுக்கு முன்னாடி. அது வந்து நான் 100% உங்களுக்கு கேரண்டி தரேன். ஆனால் இது வந்து என்னால் 99% தான் கேரண்டி தர முடியும். ஏன்னா ஒரே ஒரு பர்சன்டேஜ் என்னைக்காவது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற மாதிரி வரும். வேணும்னா நீங்கள் இப்படி மார்க்கெட்லாம் இதேமாதிரி நடக்கும்போது என்ட்ரி கொடுக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 நாள் இதேமாரி நடந்திருக்கும், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்ன சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு. அந்த கான்ஃபிடென்ஸ் வந்ததுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து பணம் போட்டு ட்ரேடிங் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்படி கான்ஃபிடென்ஸ் வரல, நீங்கள் 10 நாள் சார்ட் எடுத்து வச்சதில் ஒரு 4-5 நாள் அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லை. அப்படி தோணுச்சு அப்படின்னா இந்த ட்ரேட் நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது சேஃப். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த லாங் டைம் ட்ரேட் மட்டும் பண்ணிக்கலாம் அழகா. இது போக வந்து உங்களுக்கு யாருக்கும் ஏதாவது தெரிஞ்சால் கூட எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதை வந்து அப்படியே ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி போடுறேன். நம்மளை மாதிரி நண்பர்கள் நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். ஏன்னா இது நான் உங்கள் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். நீங்கள் அதேமாரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை என் கூட ஷேர் பண்ணுங்கள், நான் வீடியோவாக க்ரியேட் பண்ணி போட்டு விட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். நன்றி.